அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம வந்து ஈசா நபியை பற்றி பார்க்க போகிறோம். ஈசா நபி இம்ரான் அலைஹி வஸல்லம் அவங்களோட புள்ள தான் மரியம் அலைஹி வஸல்லம். மரியம் அலைஹி வஸல்லம் அவங்களோட புள்ள தான் ஈசா அலைஹி வஸல்லம். ஈசா ஈசா அலைஹி வஸல்லம் வந்து பெத்லஹாமில் வந்து பிறந்தாங்க. அவங்க பெத்லஹாமில் வந்து பிறந்தாங்க. பிறந் பொ பிறந்து அவங்க கொஞ்ச நாள் வளர்ந்தோன்னே மரியம் அலைஹி வஸல்லம் வந்து அந்த கை அவங்க வந்து அவங்க வந்து பைத் எகிப்துக்கு வந்து போயிட்டாங்க. அவங்க கொஞ்சம் பெ வளர்ந்தோடனே அதுக்கப்புறம் மரியம் அலைஹி வஸல்லம் ஈசா நபி வந்து வளர்ந்து கொஞ்சம் பெருசாக போனோடனே பெருசாக போனோடனே அவங்க வந்து மலை மேலே உட்காந்து திக்ர் செஞ்சிட்டு இருந்தாங்க. திக்ர் செஞ்சிட்டு இருக்கும் போது அப்போ வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஈசா நபிட்ட ஈசா நபிட்ட வந்து ஒரு இஞ்சில் வேதம் வந்து கொடுத்தாங்க. சூரியானி மொழியில் வந்து அந்த இஞ்சில் வேதம் வந்து இருந்துச்சு. அவங்க முடித்தோடனே அவங்க வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து முடித்தோடனே வந்துட்டாங்க. வந்தோடனே ஈசா நபி ஈசா நபி வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து உங்களுக்கு பணிவிடை செஞ்சது வந்து எனக்கு முடிஞ்சிருச்சுமா, அல்லாஹ் வந்து எனக்கு வேலை கொடுத்துருக்கான், நான் அதை போய் செய்யணும், அப் என்னை மன்னிச்சுக்கோமான்னு சொல்கிறாங்க. அப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் என்ன சொல்கிறானோ அதையே நீ செய் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா சரி சரின்னு அல்லாஹ் என்ன சொன்ன அதுக்கப்புறமா வந்து ஈசா நபி வந்து ஈசா நபி வந்து இதுக்கு பைத்துல் முகத்தஸ்க்கு வந்து போயிட்டாங்க. போய் அங்கே வந்து இஸ்லாத்தை வந்து பரப்புனாங்க. ஆனால் அதுக்கு இடையில வந்து அல்லாஹ் வந்து ஈசா நபிக்கு வந்து ஒரு அற்புதங்களை கொடுத்தான். அற்புதங்க என்னன்னா, கண் தெரியாதவங்களுக்கு கண் தெ பார்வை கொடுக்குற மாதிரி, வெண்குஷ்ட நோய் வந்து சரி பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் வந்து அல்லாஹ் வந்து அவங்களுக்கு கொடுத்தான். அவங்க அல்லாஹ் வந்து அவங்கள்ட்ட கொடுத்தான். கொடுத்தோன்னே கு கொடுத்தோன்னே அவங்க வந்து அவங்க வந்து அவங்க வந்து அவங்க வந்து சொன்னாங்க, அந்த நான் வந்து நான் வந்து நான் வந்து நான் வந்து இஸ்லாத் வந்து அந்த பைத்துல் முகத்தஸில் வந்து ப பரப்பி பரப்பிட்டு இருந்தாங்க. பரப்பிட்டு இருக்கும் போது பரப்பிட்டு இருக்கும் போது அங் அங்கே உள்ள மன்னர் வந்து இவங்க மன்னன் வந்து அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, மன்னன் வந்து மன்னன் வந்து அங்கே அங்கே இஸ் ஈசா நபி வந்து கொலை பண்ணிடுவோம் என்று வந்து பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. பிளான் போடும்போது ஈசா நபி வந்து பைத்துல் முகத்தஸில் படுத்து கிடக்கும் போது பைத்துல் முகத்தஸ்லேருந்து ஒரு ஆளை அனுப்பி அவங்க வந்து கொ கொலை அழைச்சிட்டு வாங்குறாங்க. அப்போ அதுக்கு இடையில வந்து அல்லாஹ் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை இறக்கி ஈசா நபி வந்து வானத்துக்கு வந்து தூக்கி ஏ ஏற்றிட்டு போயிடுறாங்க. வானத்துக்கு ஏற்றிட்டு போனோடனே இன்னும் அப்போ வந்து வந்தாங்களே, அவங்களோட முகம் வந்து ஈசா நபி மாதிரி மாறிடுச்சு. ஈசா நபி மாறினோடனே ஈசா நபி வந் மாறிடுச்சு. ஈசா நபி வந்து மாறினோ ஈசா நபி மாதிரி மாறிடுச்சு. மாறினோடனே அவங்க மாறிடுச்சா. அதுக்கப்புறம் அவங்க வந்து அங்கே அந்த அங்கே அங்கே உள்ள மக்கள் எல்லாத்துக்கும் இங்கே வ வந்து சொன்னாங்க. அங்கே அங்கே நின் அங்கே வந்து சொன் சொன்னாங்களா. சொன்னோன்னே அப்போ வந்து அப்போ வந்து இல்லை, நான் வந்து ஈசா நபி கிடையாது, நான் வந்து உங்கள் ஆள் தான் அப்படி சொன்னாங்க. அவங்க எதையுமே காதில் வாங்கலை. அவங்க வந்து சிலம்பையில் ஏற்றி அவங்கள வந்து த ஆணியை வச்சு அடை அடிக்க போகிறேன் அப்படின்ட்டு உடம்புல வந்து உடம்பு ஃபுல்லாக அடி அடித்தான். அதுலேயே அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. இன்னும் ஆனால் ஈசா நபி வந்து இந்த உலகத்துக்கு வரல, இனிமேல் தான் வருவாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.